ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிரால் கோழி. பிரால் கோழியில் பார்த்திங்கன்னா நான் சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 3 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்புன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க. ஸோ அதை நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து நான் மிளகும் சேர்க்க போகிறேன். ஸோ அது மிளகு வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ வந்து சிக்கனில் பிரான் கோழி சிக்கனில் பார்த்திங்கன்னா அதிக நன்மைகள் இருக்கும், தீமைகளும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து சிக்கன் 1 kg நான் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா அதிலே பார்த்திங்கன்னா 1/2 kgயில் நான் வந்து குழம்பு செய்ய போகிறேன். இப்போ வந்து நான் பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஸோ இதெல்லாம் சேர்த்து நான் பொன்னிறமாக வறுத்துக்க போகிறேன். அடுப்பில் வந்து கறி வச்சுட்டு இப்போ வந்து நான் பொன்னிறமாக வறுத்துக்க போகிறேன். ஸோ வந்து ஸ்டவ் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஸோ அது கருகிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கலாம். இதில் வந்து சோம்பு, பட்டை, ஏலக்காய் ஸோ சேர்த்து நான் நல்லா எடுத்துக்கிறேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இன்னும் பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகு சேர்த்து அதுவும் பொன்னிறமாக நான் வறுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து பிரால் கோழியின் நன்மைகள் பார்க்கலாம். பிரால் கோழின்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து புரதம், விட்டமின்கள், தாதுக்கள், கொழுப்புக்கள் அதிகமாக இருக்குது. இது நாட்டுக்கோழியை விட பார்த்திங்கன்னா புரதம் வந்து இதில் அதிகமாக இருக்குது, கொழுப்பு சத்தம் அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா உடல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நம்ம பசங்களுக்கு எல்லாருக்கும் இது கொடுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் B12, B6 எல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து நரம்பு மண்டலத்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ வந்து பிரால் கோழியில் வந்து 75% நல்லதும் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வறுத்து இருக்கோம் இல்லைங்களா? ஸோ பட்டை, ஏலக்காய் எல்லாம் அதெல்லாம் சேர்த்து இப்போ வந்து நம்ம மெலிசாக நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ அது வந்து நான் மிக்சியில் ஜாரில் போட்டு ஸோ நான் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும், சூடாக அரைக்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மெலிசாக நான் அரைச்சிட்டேன். இப்போ வந்து சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம் ஸோ இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் வந்து நம்ம கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ஸோ மிக்சி ஜாரில் அரைக்கிறதுனால கொத்தமல்லியும் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். ஆனால் அதில் வந்து நான் சேர்க்க போகிறது கொஞ்சமாக தான் சேர்ப்பேன் அரைக்கிறதுக்கு. ஸோ இப்போ வந்து ஜாரில் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். தக்காளி ஃபஸ்ட்டு போட்டு அப்புறமா மேலே வெங்காயம் போடணும். அப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுடலாம், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா அரைக்கும். ஸோ அதனால் ஸோ இப்போ வந்து அதில் கறிவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மசாலாவை.
ஸோ இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்பவும் ரொம்ப அரைக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுட்டு, ஸோ குக்கர் வந்து சூடான பிறகு பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் தேவையான அளவு நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஸோ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை தக்காளி வெங்காயம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து அந்த எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா எனக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி அதனால் அது செய்கிறேன். சில பேர் பட்டை லவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுருவாங்க. நான் ஆல்ரெடி அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பட்டை லவங்கெல்லாம் சேர்த்தோன்னா அது சாப்பிட்றது நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால நான் அந்த மாதிரி சேர்க்கல. ஸோ நான் அதனால மசாலாவே டைரெக்டாகவே நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தனியாத்தூள் 1/4 டீஸ்பூன். ஸோ நான் இதில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன டீஸ்பூனில் உப்பு நான் சேர்த்துருக்கேன். இது டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, ஸோ இந்த கொத்தமல்லி வந்து மேலே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கொத்தமல்லி சேர்த்தோன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால நான் வந்து கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாமே அது பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ அது வந்து அடி பிடிக்காமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ எல்லாம் அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா 1/2 kg chicken வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ 1/2 kg நான் சிக்கன் எடுத்து ஸோ அந்த அந்த குக்கரில் இருக்கிற மசாலாலாம் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த பிரால் கோழியில் வந்து 35% கெடுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து ஒரே இடத்துல இருந்து பிரால் கோழி வந்து உற்பத்தி பண்ணுறதுனால அந்த கழிவுகள் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும். ஸோ அதனால் வைரஸ் பாக்டீரியா தொற்று இருக்கும். ஸோ அதனால் வந்து இது பார்த்திங்கன்னா இது வாஷ் பண்ணும்போது கல் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சுடு தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ தேவையான அளவு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். ரொம்ப ஹையாக ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்ப கொஞ்சமாகவும் தண்ணி ஊற்றக்கூடாது. ஸோ வந்து நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து குக்கர் மூடிட்டு ஒரு 2 விசில் அந்த மாதிரி வந்தால் போதும்.
இப்போ பார்த்திங்கன்னா 2 விசில் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கு 2 விசில்லையே. ஸோ இப்போ இதில் என்ன நான் ஆட் பண்ண போகிறேன்னா, தேங்காய், அரைச்ச தேங்காய் 1 டீஸ்பூன் நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம அரைச்சோம் இல்லைங்களா பட்டை லவங்கம், ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அந்த மாதிரி நான் சேர்த்துக்க போகிறேன். இதையும் ஃபுல்லாக சேர்த்தோன்னா அது வந்து தேகட்டும், குழம்பு நல்லா இருக்காது. ஸோ 1/2 டீஸ்பூன் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் இப்போது. ஸோ அந்த மாதிரி நம்ம சேர்த்தோன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா இதை வந்து ரொம்ப ஆரோக்கியமான நம்ம வீட்டிலேயே செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்லாம் சிக்கனை. அதே மாதிரி நான் ஹோட்டலில் சாப்பிட்றது நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ ஏன்னா அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது, வாஷ் பண்ணுறதும் எப்படி வாஷ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஸோ நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றோன்னா சேஃபாக நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். அப்போ தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் இது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்குது, ரெடியும் ஆயிடுச்சு. ஸோ இந்த சிக்கன் குழம்புல பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம வந்து இது சாப்பிட்லாம். சாப்பாடுக்கும் நம்ம சாப்பிட்லாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் எல்லாத்துக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சிக்கனில் பார்த்திங்கன்னா நல்ல புரதமும் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இது வந்து நம்ம சாப்பிட்றது நல்ல விதத்தில் சாப்பிட்ணும். நம்ம வந்து அந்த தந்தூரி அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட அதெல்லாம் கொஞ்சம் நான் ஆல்ரெடி ஹோட்டலில் சாப்பிட்டேன், அது கொஞ்சம் நல்லா இல்லை, வெந்தும் இல்லை. இந்த மாதிரி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப கெட்டது. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நல்ல விதமாக அதை கழுவி சாப்பிட்டோன்னா அது நம்மளுக்கு 100% உடம்புக்கு நல்லது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் வேணால் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.